இன்று நாம ராலே ராஜன் என்று அழைக்கப்படுகிற இசையமைப்பாளர் ராஜன் சோமசுந்தரம் அவர்களோடு உரையாடலாம். நம்முடன் பாஸ்டன் பாலா அவர்கள். முதல்ல ராஜன் சோமசுந்தரத்தை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். ராஜன் அமெரிக்காவின் நார்த் கரோலினா மாகாணத்தில் ராலேவில் வசித்து வருகிறார். அவரோட சந்தம்ங்கிற முதல் Music ஆல்பம் 2020 வெளிவந்தது. 7 சங்கப்பாடல்களின் தொகுப்பான இந்த ஆல்பத்துல ராஜனுக்காக Durham symphony குழுவினர் இசையமைத்திருக்கிறார்கள். இந்த ஆல்பம் இன்டர்நேஷனல் Music ஆல்பம் கேட்டகரியில Amazon top 10 best seller லிஸ்ட்ல வந்தது. ஹிந்து நாளிதழ் இதை a major event in the world of music அப்படின்னு எழுதினாங்க. சங்கீத மும்மூர்த்திகள்ல ஒருவரான ஷியாமா சாஸ்திரிகள் பிறந்த திருவாரூரில் பிறந்த ராஜன் மிக இளம் வயதிலேயே இசையில் ஆர்வம் கொண்டு கர்நாடக இசையை கற்க ஆரம்பிச்சிட்டாரு. 2017 சுவாத்யா என்ற ஒரு புது ராகத்தையே உருவாக்கினார். இந்த ராகத்துல அஷ்டாவக்ர கீதையின் முதல் சாட்சிக்கு இவர் இசையமைத்து வெளியிட்டார். தேவி மகாத்மியத்துக்கும் இசையமைச்சிருக்காரு. சிகாகோவில் நடந்த 10வது உலகத்தமிழ் கருத்தரங்குக்கான தீம் மியூசிக்கை ராஜன் கம்போஸ் செய்திருக்காரு. இவர் இசையமைப்புல கிரா மசூர் பாடிய கேர்ள் பவர் அப்படிங்கிற பாடல் சிகாகோ எஃப்எம்ல ஜூன் 2021 டாப் 10 லிஸ்ட்ல வந்துச்சு. தமிழ் இலக்கியத்தோட ராஜனுக்கு மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. கம்பராமாயண பாடல்களுக்கு இசையமைத்திருக்கார். கவிஞர் அபி குறித்த ஆவணப்படமான அந்தர நடை, கவிஞர் விக்ரமாதித்யன் குறித்த ஆவணப்படமான வீடும் வீதிகளும், சுரேஷ்குமார் இந்திரஜித் குறித்த தற்செயல்களின் வரைபடம் ஆகியவற்றிற்கு பின்னணி இசை அமைத்திருக்கிறார். எழுத்தாளர் ஜெயமோகனின் வெண்முரசு நாவலுக்கான ஆவணப்படத்துக்கும் இவர் தான் இசையமைச்சிருக்காரு. A musical tribute to Venmurasu எனும் 12 நிமிட இசைக்கோவையில் நடிகர் கமல்ஹாசன், ஸ்ரீராம் பார்த்தசாரதி, சைந்தவி முதலியோர் பாடியிருக்காங்க. மேலும் எழுத்தாளர்கள் ஜெயகாந்தன், ஆ. முத்துலிங்கம், கி. ராஜநாராயணன் ஆகியோர் படைப்புகளுக்கும் இசை வடிவம் கொடுத்திருக்காரு. இனி நாம அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்கலாம். வணக்கம் ராஜன். இசைத்துறையில உங்களுடைய பயணம் குறித்து நாங்க ஓரளவு அறிஞ்சிருக்கோம். ஆனா உங்களுடைய குடும்ப பின்னணி, நீங்கள் பிறந்து வளர்ந்த விதம், இது பற்றி எங்களுக்கு பெருசா எதுவும் தெரியாது. அது பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வணக்கம் அனுஷா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அனுஷா. ரொம்ப நன்றி இந்த Interview எடுக்கிறதுக்கு. அண்ட் சொல்வனத்துக்கு நன்றி, பாலாவுக்கு நன்றி. திருவாரூர்ல பிறந்து வளர்ந்ததுனால, திருவாரூர்ல பெரும்பாலும் சங்கீத மும்மூர்த்திகள் பிறந்து வளர்ந்த ஊர் அப்படிங்கிறதுனால சங்கீதம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா தெருவிலையும் சொல்லிக் கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அது எஸ்பெஷலி அந்த திருவாரூர் நகரம்னு சொல்ற அந்த நடுவுல காலையில வந்து வீட்டுல இருந்து பள்ளிக்கூடம் போகும்போது கிட்டத்தட்ட எல்லா தெருவுலையும் ஒரு 4-5 வீட்டுக்கு ஒரு வீட்டுல வந்து பாட்டு சொல்லிக் கொடுக்கிறதோ, நாதஸ்வரம் சொல்லிக் கொடுக்கிறதோ, அல்லது மிருதங்கம் வயலின் சொல்லிக் கொடுக்கிறதோ நம்ம காதுல விழுந்துட்டே இருக்கும். இன்னொரு ஒரு பெரிய பேரா நான் நினைக்கிற விஷயம் என்னன்னா, இப்ப சென்னையில வந்து நம்ம ஒரு ஒரு கச்சேரிக்கு போறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவங்களோட கச்சேரிக்கெல்லாம் நம்ம போய் பார்க்கவே முடியாது. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஜேசுதாஸ் அவர்கள் வந்து சென்னையில பாடும்போது நான் போய் கேட்டிருக்கேன், ஒரு ஆடியன்ஸா போய் கேட்டிருக்கேன். கியூ வந்து அவரோட கச்சேரி வந்து மயிலாப்பூர்ல நடக்குதுன்னா கிண்டி கிண்டி வரைக்கும் கியூ நிற்கும். அந்த கியூல நின்று டிக்கெட் வாங்கிட்டு போறதே ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்கும். ஏன்னா அப்ப வந்து இன்டர்நெட்ல டிக்கெட் புக் பண்றது அதெல்லாம் இப்போ வரல அவ்வளோ. அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. எல்லாமே 2000க்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் அது வந்தது. அதுக்கு முன்னாடி அதெல்லாம் இல்லை. ஆனா அப்படி நம்ம பாக்குறதுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற பெரிய பாடகர்கள் எல்லாரும் திருவாரூர்ல ஒவ்வொரு சம்மர்லையும் எங்க ஸ்கூல்ல வந்து ஒரு கான்சர்ட் நடக்கும். அதுல வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தவங்க, ஒரு நாள் வந்து ஜேசுதாஸ் வந்து பாடுவாரு, இன்னொரு நாள் வந்து MS Subbulakshmi வந்து பாடுவாங்க, ஒரு நாள் லால்குடி ஜெயராமன் வாசிப்பாரு. இந்த மாதிரி மாபெரும் மேதைகள்னு சொல்றவங்க. இன்னொரு நாள் வளையப்பட்டி அவர் வந்து தவில் வாசிப்பாரு. ஸோ மாபெரும் மேதைகள்னு சொல்ற பாடகர்கள், நாதஸ்வர வித்வான்கள், அப்புறம் மேண்டலின் ஸ்ரீனிவாஸ், இந்த மாதிரி நம்ம சென்னையில எல்லாம் போய் பார்க்கறதே ரொம்ப கஷ்டங்கிறவங்க எல்லாம் ஜஸ்ட் லைக் that திருவாரூர்ல வந்து ஸ்கூல்ல நடக்கிற கான்சர்ட்ல பாடிட்டு இருப்பாங்க. ஆனா அதுக்கு ஒரு பெரிய கூட்டம் வரும். டிக்கெட்லாம் எதுவும் கிடையாது. எங்க ஸ்கூல் கிரவுண்டுங்கிறதுனால அது குறுக்கு வழியில எப்படி போகணும்லாம் எனக்கு தெரியும். அப்படியே போயிட்டு எந்த இடத்துல உட்காந்து அந்த கான்சர்ட்டை பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அங்க ஒரு மாதிரி ஆற்று மணல் மாதிரி போட்டு அதுலதான் நடக்கும். ஒரு பந்தல் போட்டிருப்பாங்க. மிகப்பெரிய மேதைகளோட கச்சேரி எல்லாம் சின்ன வயசுலயே எந்த விதமான கஷ்டமும் இல்லாம கேட்கறதுக்கான வாய்ப்பு திருவாரூர்ல பிறந்ததுனால கிடைச்சது. அது ஒரு பெரிய பேரா நினைக்கிறேன். அப்புறம் திருவாரூர்ல நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, திருவாரூர்ல வந்து வேற வேற தாளங்கள் முயங்கிட்டே இருக்கும். நம்ம காலையில ஏந்திரிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம காதுல விழுவுற லயம் எல்லாத்தையும் கேட்டீங்கன்னா அப்படி மயக்க வைக்கிற, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பக்கத்துல ஒரு காளி கோயில் இருக்கும். அந்த காளி கோயில்ல இருந்து வேற ரிதம் பாடிட்டு இருக்கும். உடுக்கை அடிப்பாங்க, அங்க வேற மாதிரி பாடிட்டு இருப்பாங்க. பக்கத்திலேயே வந்து திருவாரூர் தியாகராஜர் கோயில் இருக்கும், அங்க வந்து தேவாரம் பாடிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து கொஞ்சம் பக்கத்துல வந்தோம் அப்படின்னு சொன்னா நாதஸ்வரம் மேளம் அந்த அது அது கேட்கும். அப்புறம் இது சாயங்காலத்துல வந்து நிறைய கஸ்டம்ஸ் இருக்கும். வேற வேற கடவுள்களை வந்து ப்ராசஷன் தூக்கிட்டு போகும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குமர கோயில் அப்படிங்கிற கோயிலுக்கு பக்கத்துல தான் சின்ன வயசுல என்னுடைய வீடு இருந்தது. குமர கோயில்ல வந்து முருகனை அழைச்சிட்டு போகும்போது அவங்களோட தாளம் வேறையா இருக்கும், வேற வேற தாளம் வச்சுட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மசான பத்திரம் மயான பத்திரம்னு சிவன் வந்து சுடுகாட்டுக்கு போற ஒரு நிகழ்வு ஒண்ணு செய்வாங்க. அதனுடைய தாளம் வந்து இது எதுலையுமே சேராத ஒட்டுமொத்தமா முழுசா வேற ஒரு தாளம் இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி வேற வேற தாளங்கள், வேற வேற இசைக்கருவிகள், வேறு வேறு மேதைகள், இவங்க எல்லாரையும் வந்து எல்லாரையும் கேட்க வேண்டிய பார்க்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது வந்து திருவாரூர்ல பிறந்ததுனாலதான்.
சூப்பர், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. நீங்க இசையமைப்பாளர் ஆகணும்னு முத முதல்ல உங்களுக்கு எப்ப தோணுச்சு?
இசையமைப்பாளர் ஆகணுங்கிறது பின்னாடி தான் தோணுச்சு. பட் இசை வந்து சின்ன வயசுலேருந்தே நான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து தாளம் போட்டுட்டே இருப்பேன். டெஸ்க் கிளாஸ்ல உட்காந்துருக்கும்போது டெஸ்க்ல தாளம் போட்டுட்டே இருப்பேன். என்ன அறியாம தாளம் போட்டுட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு தாளம் போட்டுட்டே இருப்பேன். என்னோட டீச்சர்ஸ் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் நீ படிக்கிற பையன் தானே, எதுக்கு தாளம் போடுற அப்படிம்பாங்க. ஸோ எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிளிக்ட், படிக்கிற பசங்க தாளம் போடக்கூடாதா, தாளம் போடுற பசங்க படிக்க மாட்டாங்களா, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன், அந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் இருக்கும் சின்ன வயசுல இருந்து. ஸோ அதனால அப்புறம் வீட்டுல அம்மா எல்லாம் பாடுவாங்க, அம்மா, பெரியம்மா, சித்தி எல்லாரும் பாடுவாங்க. அப்பாவுக்கும் இசையில ரொம்ப ஆர்வம் உண்டு. அதனால சின்ன வயசுலயே இவனை வந்து Music ல போடணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணி 8-9 வயசுல நான் வந்து அப்ப வந்து மிருதங்கம் கத்துக்கணும், ஏதாவது பெர்கஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கத்துக்கணும்னு தான் நான் வந்து ரொம்ப ஆவலா இருந்தேன். ஆனா எங்க அப்பா வந்து நீ முதல்ல இதை கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை வயலின் கத்துக்கிறதுக்காக போட்டிருந்தாங்க. ஸோ வயலின் சந்தானம் அவர்கள்ட்ட சியாமா சாஸ்திரிகள் பிறந்த வீட்டுல அப்ப சங்கீதம் கத்துக் கொடுப்பாங்க.
வாவ்.
அந்த வீட்டுலதான் நான் வந்து சங்கீதம் கத்துக்க ஆரம்பிச்சேன். அதுல இருந்து ஒரு 2-3 வீடு தள்ளியே வயலின் சந்தானம் என்னோட ஆசிரியரோட வீடு இருந்துச்சு.
ம்.
ஸோ அங்கதான் நான் கத்துக்க ஆரம்பிச்சேன். அங்க நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கத்து தருவாங்க. அந்த வீடு வந்து 1750 வாக்குல அவர் இருந்தாரு சியாமா சாஸ்திரிகள். 1720 அந்த வாக்குல நினைக்கிறேன். 18ஆம் நூற்றாண்டின் முதல் பகுதி அவர் அந்த வீட்டுல இருந்தது. அந்த வீட்டை ரொம்ப வருஷம் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த பழைய வீடு நீங்க அதை பாத்தீங்கன்னா அந்த பழைய வீடு எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷத்து வீடு. அந்த மராமத்து எல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்ப கடைசி ஒரு 20-25 வருஷத்துல வந்து அந்த வீட்டை ஒரு மாதிரி கான்கிரீட் எல்லாம் போட்டு வேற மாதிரி கட்டிட்டாங்க அப்படின்னு பார்த்தேன். நான் இந்த வாட்டி போய் பார்த்தப்ப அந்த பழைய வீடு இல்லை, வீடை மாத்திட்டாங்க. அது எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது.
ம்.
ஆனா அந்த அந்த வீட்டுலதான் நான் வந்து சங்கீதம் கத்துக்க ஆரம்பிச்சேன். ஸோ Music டைரக்டர் ஆகணுங்கிற ஆசை வந்து கொஞ்சம் பின்னாடி தான் வந்தது. அதுவும் என்ன அறியாம வந்த ஒரு விஷயம்தான். இப்போ உதாரணத்துக்கு சினிமா பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு வியாதி மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. ஏதோ ஒரு சேசிங் சீன் நடக்குது, அதுக்கு அவங்க போடுற பேக்ரவுண்ட் ஸ்கோர் எனக்கு பிடிக்கலன்னா நான் எனக்கு அந்த சீனுக்கு எது பொருத்தமா இருக்குமோ அந்த சீனை நான் கொடுத்துக்குவேன் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை. சும்மா ஏதாவது தட்டிட்டு இருப்பேன், சீட்ல தட்டிட்டு இருப்பேன். அதுக்கு வேற ஒரு ஸ்கோரை நான் கிரியேட் பண்ணிக்குவேன். பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் இவன் படத்தை பார்க்க விட மாட்டாங்க, இவன் பாட்டு தட்டிட்டு இருக்கான்
ம்.
அந்த அளவுக்கு. ஸோ அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய் அப்புறம் வந்து இல்ல இந்த கேரக்டர் இப்படி இருக்கு, அதுக்கு Music இப்படி இருக்கக்கூடாது அப்படின்லாம் சின்ன வயசுலயே தோணும். அப்புறம் ஒருவேளை நமக்கு சரியா தெரியாதனாலதான் அது புரியலையோ அப்படின்னு தோணும். அதுலயும் கொஞ்சம் உண்மை இருக்கு.
ம்.
அப்புறம் வந்து தமிழ் பாடல்கள் இல்லாம ஹிந்தி பாடல்கள் அது கேட்க ஆரம்பிச்சு அதனுடைய ரீ ரெக்கார்டிங்லாம் எப்படி பண்றாங்க, அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் என்ன இருக்கு, அப்புறம் இங்கிலீஷ் படங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சு அதுல வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் எப்படி இருக்கு, அதுல என்னென்ன செய்யறாங்க, அது எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிச்சு கம்போஸ் பண்ணலாம், பண்றதுக்கு தைரியம் வந்து கம்போஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற தைரியம் வந்தது வந்து காலேஜ் படிக்கும் போது தான். ஏன்னா காலேஜ் படிக்கும்போது புகழ்பெற்ற பாடல்கள், நான் வந்து Music பேண்ட்ல இருந்தேன், நான் வந்து ட்ரம்ஸும் வயலினும் வாசிப்பேன். புகழ்பெற்ற பாடல்களை பாடும்போது நைஸா அதுல என்னுடைய சரணத்தை ஒண்ணு நுழைச்சு விட்டுருவேன். அது பெரும்பாலும் நிறைய இசை நல்லா தெரிஞ்சவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. பட் பல பேருக்கு அதை கண்டுபிடிக்க தெரியாது. அப்படி சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதே வரிகள், கிட்டத்தட்ட மெட்டை கொஞ்சம் லேசா மாத்தி அதை கரெக்டா ஆரம்பிக்கிறது முடியறது எல்லாத்தையும் பண்ணோம்னா பல பேருக்கு அது ஆக்சுவலா தெரியல. சரி, அப்ப ஓரளவுக்கு நம்ம பக்கத்துல வந்துட்டோமோங்கிற நம்பிக்கை எனக்கு அப்பதான் வந்துச்சு. அப்புறம் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கம்போஸ் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தப்ப அவங்களோட கார்பரேட் கமர்ஷியல்ஸ்க்கு வந்து நான் Music கம்போஸ் பண்ணேன். அதை வந்து அவங்க ரொம்ப வருஷம், கிட்டத்தட்ட நான் சொல்றது கிட்டத்தட்ட 15 வருஷம் அவங்க வந்து அந்த கார்பரேட் கமர்ஷியல்ஸ் யூஸ் பண்ணாங்க. இப்பயும் போனா யூடியூப்ல போனா அந்த கம்பெனியோட கமர்ஷியல்ஸ்க்கு வந்து என்னோட Music தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் கம்போசிங்க்கு உள்ள வந்தது.
ஓகே. கர்நாடக இசையை தவிர வேற ஏதாவது இசை வகைமைகள், வடிவங்கள் கற்றிருக்கீங்களா?
ஆமா, அங்க வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கல் Music வந்து கேட்கறது மட்டும்தான் பழக்கம். அங்க வந்து நான் மற்றபடி கற்றுக்கல. பட் இந்த நொட்டேஷன்லாம் சொல்றாங்களே இது என்ன அப்படிங்கிற ஆர்வத்துல நானா கொஞ்சம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா வெஸ்டர்ன் கிளாசிக்கல் கத்துக்கிட்டது இங்க வந்ததுக்கு அப்புறம் தான். இங்க வந்து இங்க இருக்கிற பேண்டு நிறைய நிறைய பேண்டோட சேர்ந்து வாசிச்சிருக்கேன். நான் ட்ரம்ஸ் வாசிக்கும் போது ஜாஸ் ப்ளே பண்ற பேண்டோட வாசிச்சிருக்கேன், ராக் பேண்ட்ஸோட சேர்ந்து வாசிச்சிருக்கேன். அவங்களோட எல்லாம் வாசிக்கும் போது சரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து Music நொட்டேஷன் இருந்ததுன்னு சொன்னா நம்ம இன்னும் ஈஸியா கத்துக்கலாம் அப்படிங்கிறது தோணுச்சு. ஸோ Music நொட்டேஷன் ட்ரம்ஸுக்கு வேற மாதிரி இருக்கும், பியானோவுக்கு வேற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி டிஃப்ரென்சஸ் எல்லாம் இருக்கு. பட் இசையில வந்து உங்களுக்கு ஃபவுண்டேஷன் இருந்தது அப்படின்னு சொன்னா வெஸ்டர்ன் கிளாசிக்கல் Music கத்துக்கிறது ஈஸி. ஏன்னா ஃபவுண்டேஷன்ஸ் வந்து எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான். இவங்க வந்து அந்த நொட்டேஷனுக்கு எக்ஸ்ட்ரீம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அந்த அந்த நொட்டேஷனை வந்து ரொம்ப துல்லியமா எழுதுறதுல கட்டி எழுப்பப்பட்டதுதான் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் Music னு சொல்லலாம். ஸோ அப்ப அது தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாதான் இங்க வந்து உடனடியா ஒரு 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 ஷீட் Music கை பார்த்துட்டு நம்ம உடனே ரெடி ஆயிடலாம். நமக்கு எப்படி வாசிக்கணும் என்னென்னலாம் தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னா எந்தெந்த இடத்துல எப்படி மாறுது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு மனப்பாடம் பண்றதை விட ஒரு ஷீட் Music கை பார்த்து வாசிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கு. ஸோ இங்கே அமெரிக்கா வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து நொட்டேஷன் எப்படி எழுதுறது, அப்புறம் ஒரு ஒரு ஆர்கெஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து என்னென்ன ரேஞ்ச் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும் இல்லையா. ஸோ இப்போ செல்லோன்னா செல்லோட நோட்ஸ் எப்படி இருக்கணும், டபுள் பாஸோட நோட்ஸ் எப்படி இருக்கணும், வயலின் வியோலா இதெல்லாம் எப்படி நோட்ஸ் எப்படி டிஃப்ரெண்டா இருக்கும், எந்தெந்த ரேஞ்சுக்கு உள்ள வந்ததுன்னா நல்லா இருக்கும், அந்த விஷயங்கள்லாம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். இசை வகைமைன்னு சொன்னா அது வெஸ்டர்ன் கிளாசிக்கல் நொட்டேஷன் பத்தி சொன்னா, அப்புறம் ஆப்வியஸ்லி நான் ப்ளே பண்ணதெல்லாம் ஜாஸ் பேண்டு, ப்ளூஸ், Music, அப்புறம் ராக், ஹார்ட் ராக் அப்படி இப்படின்னு எல்லா வேற வேற பேண்டோட சேர்ந்து வாசிக்கும் போது அந்த இசை வகை மகள்லாம் ஆப்வியஸ்லி கத்துக்கிட்டேன்.
ம்.
அது எல்லாமே எனக்கு வந்து பல சமயங்கள்ல வந்து ரொம்பவே உதவிகரமா இருந்தது. உதாரணத்துக்கு யாதும் ஊரே பாட்டு வந்து எல்லா ஊரும் நம்ம ஊரு, எல்லா மக்களும் நம்ம மக்கள் அப்படின்னு சொல்ற பாட்டுக்கு எப்படி Music கொடுக்கலாம் அப்படிங்கும்போது எல்லா இசை வகைமையும் அந்த ஒரு பாட்டுக்கு உள்ள வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ம்.
அதுக்கு நான் இந்த மாதிரி ஏகப்பட்ட பேண்டு கூட வாசிச்சதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. இதுல வந்து I think 14, 15 genre உள்ள அதுல இருக்கும். ராக் Music இருக்கும், கொஞ்சம் ப்ளூஸ் இருக்கும், அப்புறம் ஆப்வியஸ்லி கர்நாடிக் Music, கொஞ்சம் ஹிந்துஸ்தானி இருக்கும், Chinese music, Japanese music, calypso music அப்படி இப்படின்னு எல்லா மியூசிக்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து, ஆனா அவங்க எல்லாரும் இந்த ஒரு ஒரு பாட்டுக்கு ஆர்கானிக்கா அந்த பாட்டு சவுண்ட் ஆகுற மாதிரி வாசிக்க வைக்க முடிஞ்சது. அப்புறம் என்னுடைய திரைப்படங்கள்லையும் வந்து என்னுடைய முதல் திரைப்படம் ஃபோர் சீசன்ஸ் மலையாளத்துல வந்தப்போ அது வந்து ஒரு மியூசிக்கல் சப்ஜெக்ட். அந்த மியூசிக்கல் சப்ஜெக்ட்ல எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபர்ஸ்ட் படத்திலேயே வந்து ஜாஸ்ல வந்து ஒரு சாங், ப்ளூஸ்ல ஒரு சாங், அப்புறம் ராக் மாதிரி ஒரு சாங், அப்புறம் இந்தியன் கிளாசிக்கல், இது எல்லா ஜான்ராவும் வர மாதிரி, அப்புறம் வெஸ்டர்ன் கிளாசிக்கல்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாசிக்கிற மாதிரி, இது எல்லாமே சம்ஹவ் என்னோட ஜேர்னில கொஞ்சம் கொஞ்சமா நான் கத்துட்டே வந்தேன். கத்துக்கிட்டதெல்லாம் யூஸ் பண்ற மாதிரி வாய்ப்புகள் அமையுது.
ம். Okay okay okay. சங்க பாடல்களுக்கு மேற்கத்திய இசை வடிவம் கொடுத்தல், திரைப்படங்களுக்கு பின்னணி இசையமைத்தல், நவீன தமிழ் இலக்கியவாதிகளின் படைப்புகளுக்கு இசை வடிவம் கொடுத்தல், இப்படின்னு உங்களோட இசைப்பயணம் பல திசைகள்ல பல பரிமாணங்கள்ல பயணப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த இசைக்கலைஞர்கள் மட்டுமில்லாம இந்தியாவோட பிற பகுதிகளைச் சேர்ந்த மற்றும் உலகத்தோட பிற பகுதிகளைச் சேர்ந்த இசைக்கலைஞர்களோடு நீங்க பணிபுரிஞ்சிருக்கீங்க. இவங்கள்ல உங்களை ரொம்பவும் ஆச்சரியப்படுத்தின இசைக்கலைஞர்கள் குறித்து கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஷூர். பெரிய மியூசிஷியன்ஸ், நம்மளை இன்ஸ்பயர் பண்ற மியூசிஷியன்ஸ் நிறைய பேரோட சேர்ந்து ஒர்க் பண்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ குறிப்பா சொல்லணும்னா எனக்கு ஞாபகம் வர்றது வந்து ஹியூகோ லீ அப்படின்னு ஒரு ஆஸ்திரேலியன் சாக்ஸபோனிஸ்ட் இருக்காரு. எக்ஸ்ட்ராடினரி சாக்ஸபோனிஸ்ட். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சாக்ஸபோன் வந்து அவ்வளோ ஒன்றும் ஈஸியான இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லை. அதுல வந்து ஒரு சாதாரண ஒரு மினிமல் சத்தம் வர வைக்கணும்னானே அவ்வளோ பம்ப் பண்ணி ஊதுனாலே லேசான சத்தம் தான் வரும். அப்புறம் அதுல வந்து ஒரு ரியாக்ஷன் டைம்னு சொல்லுவாங்க. ரியாக்ஷன் டைம்னா நான் வந்து இங்க ஊத ஆரம்பிச்சு ஃபியூ ஃப்ராக்ஷன்ஸ் ஆஃப் செகண்ட்ஸ் கழிச்சு தான் சத்தம் அதுல வெளியில வர ஆரம்பிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்க பக்கத்துல இப்படி தட்டுறேன்னு உடனே சத்தம் வருது இல்ல.
ம்.
ஒரு வயலின்ல நான் வந்து வாசிக்கிறேன் அப்படின்னா வாசிக்க ஆரம்பிச்ச உடனே உடனே சத்தம் வருது இல்ல. ஆனா சாக்ஸபோன் அல்லது அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட், பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல, இப்போ ட்ராம்போன், சாக்ஸபோன் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல நீங்க ஒரு நோட்டை பிளே பண்ண உடனே கேட்காது, ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் டிலே இருக்கும் அந்த இடத்துல, ஒரு ரியாக்ஷன் டைம்னு சொல்லுவாங்க. அந்த டிலே கழிச்சு தான் கேட்கும். அதனால ரொம்ப ஃபாஸ்டான ஸ்வரங்களை எல்லாம் அதுல வாசிக்க முடியாது.
ம்.
ஆனா ஏன் அந்த சாக்ஸபோன், ட்ராம்போன் மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் பாப்புலரா இருக்குன்னா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு வேற சில பியூட்டி இருக்கு. அதுல இருந்து வர நாதம் வந்து ரொம்ப இனிமையா இருக்கும், மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வர்றதெல்லாம் வந்து சாக்ஸபோன்ல தான் இருக்கும்.
ம்.
ஆனா இவரு இந்த ஹியூகோ லீ அப்படிங்கிறவரு, அவர் இங்க முதல் முறை வந்து என்னோட ரெக்கார்டிங்க்கு வந்து ஒரு வாசிச்சப்ப சாக்ஸபோன் ஒரு வயலின் மாதிரி வாசிக்கிறார். <laughs> எனக்கு வந்து இவ்வளவு ஈஸியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நான் அந்த மாதிரி சாக்ஸபோன் யாரும் வாசிச்சு பார்த்ததே இல்லை.
ம்.
இந்த ஃபோர் சீசன்ஸ் படத்துல படத்தோட ஹீரோவோட அப்பா வந்து ஒரு சாக்ஸபோன் ஜீனியஸ், அவ்வளவு நல்லா வாசிப்பாரு அப்படின்னு கேரக்டர்ல இருக்கு. டைரக்டர் வினோத் பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ அந்த அவரு வாசிக்கிற மாதிரி ஒரு பீஸ் வருது. அப்ப ஒரு சாக்ஸபோன் ஜீனியஸ்ன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சாக்ஸபோன் ஜீனியஸ் தான் அதை வாசிக்கணும். அப்பதான் வந்து அந்த கேரக்டரோட வெயிட் தெரியும் ஸ்கிரீன்ல அப்படின்னு சொல்லி ஒரு வழியா இவரை பிடிச்சி இவர் தான் வந்து அதை வாசிச்சாரு. வெறுமனே ஒரு சின்ன பீஸ் மாதிரி இல்லாம ஒரு ஜாஸ் காம்போசிஷன் ஒன்று கிரியேட் பண்ணி அந்த ஜாஸ் காம்போசிஷன்ல இவரோட இன்டர்லூட்லாம் நிறைய வர மாதிரி வச்சு அவரை வாசிக்க சொன்னோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஜாஸ் வந்து நிறைய இம்ப்ரூவைசேஷன், அதாவது வெறுமனே ஸ்ட்ரிக்டா நோட்ஸ் எழுதி அந்த நோட்ஸை மட்டும் வாசிங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காது ஜாஸ். ஒரு சின்ன அவுட்லைன் சொல்லி அந்த அவுட்லைன்ல இருந்து நீங்க எப்படி மேல போகலாம், இதுக்கு மேல நீங்க என்ன வாசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இம்ப்ரூவைசேஷன்ல. ஸோ நானே ஒரு சாக்ஸபோன் ஜீனியஸ் இந்த கேரக்டர் வர்றதுனால நானே காம்ப்ளெக்ஸா கம்போஸ் பண்ணி வச்சிருந்தேன். அவர் வந்து அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அது ஒண்ணுமே இல்லைங்க பேர் கடற்கடன்னு வாசிச்சிட்டாரு. அவரு ஒரு நாட்ச் மேலே ஏத்திட்டு, ஐயோ இவ்வளவு நல்லா வாசிக்கிறாரு, அப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் ஆகணும், நான் இன்னும் காம்ப்ளெக்ஸ் ஆகுறேன். அதுக்கு மேல அவரு இம்ப்ரூவைசேஷன் பண்றாரு.
ம். வாவ்.
ஸோ அது வந்து ஒரு அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். அவர் பேர் வந்து ஹியூகோலி, ஆஸ்திரேலியால மெல்பர்ன் நகர்ல இருக்கிறவர். அவர் வந்து ஃபோர் சீசன்ஸ் படத்துல இருக்கிற சாக்ஸபோன் பீசஸ்லாம் அவர் தான் வாசிச்சிருந்தாரு.
ஓ.
அது ஒரு இப்போதைக்கு அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட நான் சொல்லிட்டே போவேன். பட் இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் வந்து ஒரு பேர் அது, அதனால அதை ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன்.
ம். வாவ். சூப்பர். அத போல பல்வேறு புகழ்மிக்க பாடல்களோடு நீங்க பணிபுரிஞ்சிருக்கீங்க. அதுல உங்களை மிகவும் ஆச்சரியப்படுத்தின பாடகர் அல்லது பாடகி.
குட்டி குறும்பே, குட்டி குட்டி குறும்பே.